Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் நிறைவு ஸ்லோகத்தை நாம் காண இருக்கிறோம். அத்த ரவி ரவதன் நிரீக்ஷ ராமம் முதித்தமனாகா பரமம் பிரகிருஷ்யமானக நிஷி சரபதி சம்சயம் விதித்வா சுரகண மத்தியகதோ வச்சஸ்வரேதி என்பதாக ஸ்லோகம் அமைகிறது. அத்த பிற்பாடு ரவிஹி சூரிய பகவான் முதித்தமனா மகிழ்ச்சியான மனத்தோடு கூடியவராய் நிஷி சரபத சம்சயம் ராவணனுடைய வதத்தை விதித்வா நிச்சயம் செய்து பரமம் மிகவும் பிரகிருஷ்யமானக சன் மகிழ்ச்சியை அடையப் போகிறவராயும் இருந்து கொண்டு சுரகண மத்தியகதச்ச சன் தேவர்களுடைய நடுமத்தியில் இருந்து கொண்டு ராமம் ராமனை நிரீக்ஷ்ய பார்த்து துவர ராவண வதத்தில் சீக்கிரமாக பிரயத்தினம் செய் இதி என்ற வச்சக வார்த்தையை அவதத் கூறினார் என்பதாக இந்த ஸ்லோகத்தின் பதவுரை அமைகிறது. சூரிய பகவான் தம்முடைய மண்டலத்தில் இருந்து போர்க்களத்துக்கு அருகே உள்ள ஆகாயத்தில் இறங்கி தேவ கூட்டங்களோடு யுத்தத்தை பார்க்க வந்திருந்தார். ஸ்ரீராமர் அகஸ்திய மகரிஷியின் மூலமாக ஆதித்ய ஹிருதயம் என்ற ஸ்தோத்திரத்தை மூன்று முறை ஜபம் செய்ததால் சூரிய பகவான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். இனி ராவணன் நிச்சயமாக மாண்டு போய் விடுவான் என்பதை சூரிய பகவான் தீர்மானித்து விட்டார். இவ்வளவு உற்சாகத்தோடு இருந்து கொண்டு ராமரை பார்த்து, ராமா, ராவணனை கொல்வதில் நீ சற்றும் தாமதம் செய்ய வேண்டாம் என்று பரிபூரணமாக அனுகிரகம் செய்தார். இதனால் இந்த ஸ்தோத்திரத்தை சூரிய பகவானை பார்த்து கொண்டே மூன்று முறை ஜபம் செய்கிறவர்களுக்கு சூரிய பகவானே நேரில் வந்து சல்லாபம் செய்து பக்தர்களின் எல்லா விதமான மனோரதத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பார் என்பது உறுதியாகிறது. பின்பு இந்த ஸ்ரீமத் ராமாயணத்திலே யுத்த காண்டத்தில் நூற்றி இருபதாம் சர்க்கத்தில் ராவண வதத்துக்கு பிறகு பிரம்மா, ருத்ரன் முதலான தேவர்கள் ராமன் அருகில் வந்து எல்லா தேவர்களும் ஒரே வாக்கியமாக பவான் நாராயணோ தேவக ஸ்ரீமான் சக்ராயுதோ விபுகு முதலான ஸ்லோகங்களால் சகல தேவதைகளை காட்டிலும் விஷ்ணுவே மேலான தெய்வம் என்றும் அப்பேற்பட்ட விஷ்ணுவே நீதான் என்றும் ஸ்ரீராமனுடைய பரத்வத்தை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். இது இவ்விதம் இருக்க ஸ்ரீராமனோ மற்றொரு தேவதையை துதிக்கிறான் என்றால் அது எவ்விதம் சம்பவிக்கும்? ராமனை காட்டிலும் சூரியனுக்குத்தான் பரத்வம் ஏற்பட நியாயமுண்டோ? அப்படி ஏற்பட்டால் பிரம்மா, ருத்ரன் முதலான தேவர்களே ராமனை பரவஸ்து என்று பிரதிபாதனம் செய்திருப்பது எப்படி உச்சிதமாகும்? உபநிடதத்தில் அசௌவா ஆதித்யக தேவமது என்ற ஸ்ருதியால் மதுவித்யை என்று ஓர் உபாசன மார்க்கம் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த வித்தையில் சூரியனுக்குத்தான் உபாசித்வம் ஏற்படுகிறது. சூரியனுக்கு சமமான தேவர்களும் சூரியனுக்கு மேலான தேவர்களும் கூட அந்த வித்தையில் உபாசகர்களாகவே இருந்து வருகிறார்கள். சூரியனுக்கு பரத்வம் எப்படி வரும் என்ற கேள்வி எழவே அதற்கு சமாதானமாக மதுவித்தையானது கேவல மண்டலாபிமானியான சூரியன் என்ற தேவதையை குறிப்பிடவில்லை. யக ஆதித்யே திஷ்டன் அந்தரோ யமயதி என்ற வாக்கியத்தை அனுசரித்து சூரியனுக்கு அந்தர்யாமியான பரமாத்மாவையே மதுவித்யை குறிப்பிடுகிறபடியால் அந்தர்யாமியான பரமாத்மாவினிடத்தில் பரத்வமும் நிர்விவாதமானபடியால் யாதொரு தோஷத்துக்கும் அவகாசமே இல்லை. மதுவித்யை சங்கதம்தான் என்று சர்வஜரான வியாசாச்சாரியார்கள் பிரம்ம மீமாம்சத்தில் கூறியிருக்கிறார்கள். அதுபோல் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரமும் சூரியன் என்ற தேவதையை குறிப்பதல்ல, சூரியனுக்கும் அந்தர்யாமியான பரமாத்மாவை தான் குறித்து காட்டுகிறது. அப்படி இருக்கும்போது தசரத சக்கரவர்த்தியினுடைய திருக்குமாரனாக அவதாரம் செய்து மனித லீலையை தானும் அனுசரித்து மனிதர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்போது ஈஸ்வரனையே சரணமடைய வேண்டும் என்ற தர்மத்தை தான் நன்றாக அனுஷ்டித்து காட்டுவதன் மூலம் இப்பேற்பட்ட பரம தர்மத்தை இறைவன் உலகத்தில் ஸ்தாபனம் செய்தான் என்பது மிகவும் சங்கதம்தான். ஆகையால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் முக்கியமான சர்க்கமாக அமைகிறது. இந்த ஸ்தோத்திரம் சூரியனை குறிப்பிடவில்லை, சூரிய மண்டல அந்தர்யாமியைத்தான் குறிப்பிடுகிறது என்பதற்கு பிரம்மேஷா நாச்சுதேஷாய என்ற ஒரு பதமே போதும். திரிமூர்த்திகளுக்கும் சூரியன் எவ்விதம் ஈசனாக ஆவான்? ஆகையால் இந்த ஸ்தோத்திரம் பிரம்மத்தை தான் குறிப்பிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் பிரம்மாதி தேவர்கள் நீதான் பரவஸ்து என்று ராமனை ஸ்தோத்திரம் செய்கிறார்களே, அப்படி இருக்கும்போது அந்த ராமனே இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு பொருளை உபாசிப்பது எப்படி என்றாலோ, அவதாரத்தில் மனித உரு எடுத்ததால் அவரே இதை உபாசித்து காட்டுகிறார். மேலும் பிரம்மாதி தேவர்களும் ராமா, இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்துக்கு உபாசியமான தெய்வம் எதுவோ அதுவேதான் நீ, நீ உபாசகன் அல்ல என்று சுக்ரீவாதிகள் ராமனிடத்தில் வைத்திருக்கும் மனித புத்தியை நீக்கி அவர்களுக்கும் பிரம்மத்வ புத்தியை உண்டு பண்ணுவதற்காகத்தான் பிரம்மாதி தேவர்கள் ஸ்ரீ ராமனுடைய பரத்வத்தை விளக்கி காட்டினார்கள். ஆத்மானம் மானுஷம் மன்யே என்ற வாக்கியத்தை அனுசரித்து மனித நிலைமையில் ராமன் உபாசகனாக இருந்தான். விஷ்ணு என்ற நிலைமையில் இந்த ஸ்தோத்திரத்திற்கு உபாசியமான அந்தர்யாமியான பரமாத்மாவாகத்தான் ஆகிறான். அதில் நமக்கு சிறிதேனும் சந்தேகம் வரவேண்டாம். இந்த ஸ்தோத்திரத்தில் ராமனை உபாசிய வஸ்து என்று அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஹரியஸ்வாய என்ற பதத்தின் அர்த்தத்தை கவனித்த மாத்திரத்திலேயே அவ்விதம் பரவஸ்துதான் என்று நாம் சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் மனிதர்களுக்கு எவ்விதமான ஆபத்தையும் சுலபமாக விலக்கிக் கொள்வதற்கோ, எவ்விதமான சம்பத்தையும் அடைவதற்கோ, ஆயுளின் அபிவிருத்திக்கோ, குடும்பத்தின் மேன்மைக்கோ, பாபக்ஷயத்துக்கோ, சத்ருநாசத்துக்கோ இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கல்பக விருட்சம் போல் ஸ்ரீமத் ராமாயணத்தில் முக்கியமான பாகமாக விளங்கி வருகிறபடியால் சிறப்பையும் மதிப்பையும் விரும்புகிற ஒவ்வொரு ஆஸ்திகரும் இதை தினந்தோறும் அதிக ஸ்ரத்தையுடன் பாராயணம் செய்து வர வேண்டும். இன்றைய நிகழ்வு ஆதித்ய ஹிருதயத்தின் நிறைவு பகுதியாக அமைந்துள்ளது. நாளை தொடங்கி சில நாட்களுக்கு மகாகவி பாரதியார் எழுதிய ஞாயிறு என போற்றப்படும் ஆதித்யனின் வசனக்கவிதை குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் நூற்பயனாக உள்ள நிறைவு ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் தாத்பரியத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.